அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பன்னிரு ஆழ்வார்கள் பற்றிப்ப. அதாவது அவர்கள் பிறந்த ஊர், எந்த மாதம், எந்த நட்சத்திரம், இறைவனின் அவதாரமாக அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், அவர்கள் எழுதிய நூல்கள் பற்றிய குறிப்பினை தெளிவாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆழ்வார்கள், அவர்கள் பிறந்த ஊர், மாதம், நட்சத்திரம், அவதாரம், நூல்கள். சரிங்களா? பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் பிறந்தார். ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரம், பாஞ்ச சன்னியம், முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் மல்லை, அதாவது மகாபலிபுரம் சொல்லுவாங்க. ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரம், கதாயுதமாக அவர் இருக்கின்றார். இரண்டாம் திருவந்தாதி. பேயாழ்வார் மயிலாப்பூர், ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம், நந்தகம் என்கின்ற வாள் ஆக இருக்கின்றார். மூன்றாம் திருவந்தாதி. இவங்க மூன்று பேரும் பார்த்தோமானால் முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அடுத்ததாக திருப்பாண் ஆழ்வார். அவர் வந்து பாணர்குடியை சேர்ந்தவர். உறையூரில் பிறந்தவர். கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரம், ஸ்ரீவத்சம் என்னும் மருவாக இருக்கின்றார். திருப்பதிகம் பாடியவர். திருமழிசை ஆழ்வார் திருமழிசையில் பிறந்தவர். தை மாதம் மக நட்சத்திரம், இறைவனின் சக்கரமாக இருக்கின்றார். நான்காம் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம் பாடியவர். தொண்டரடி பொடியாழ்வார். இவர் வந்து சோழிய பிராமணர் என்று கூறுவார்கள். திருமண்டங்குடியில் பிறந்தவர். மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரம், வனமாலையாக கருதப்படுகின்றார். திருமாலை திருப்பள்ளி எழுச்சி எழுதியிருக்கின்றார். குலசேகர ஆழ்வார். இவர் வந்து சேர மன்னர். திருவஞ்சை களத்தில் பிறந்தவர். மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். கவுத்துவ மணி, இறைவனின் கவுத்துவமணியின் அவதாரமாக கருதப்படுகின்றார். பெருமாள் திருமொழி. பெரியாழ்வார். அவர் அந்தணர். ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆனி மாத சுவாதி நட்சத்திரம், கருடனாக கருதப்பெறுகின்றார். திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி ஆகிய நூல்களை எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக ஆண்டாள், அதாவது இவருடைய வளர்ப்பு மகள். ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆடி மாதம் பூர நட்சத்திரம், நாச்சியார் திருமொழி மற்றும் திருப்பாவை ஆகியவற்றை பாடியிருக்கின்றார். அந்தம்மா வந்து நாச்சியார் திருமொழிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் எழுதிய பாடல்களுக்கு வந்து சங்கத்தமிழ் மாலை 30 அப்படிங்கிற பெயர் தான் அவர் வைத்தார். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தீங்கன்னாக்கும் அவங்க வந்து இவர்கள் பாடிய பாடல்கள் வந்து பள்ளமடை என்றும் பாராட்ட பெறுகின்றன. சரிங்களா? இந்த குறிப்பு முக்கியமான குறிப்பு, பார்த்து கொள்ளுங்கள்ப்பா. அடுத்ததாக திருமங்கை ஆழ்வார். அவர் கள்ளர்குடியை சேர்ந்தவர். சிற்றரசராக இருந்தவர். திருக்குறையலூர் என்னும் ஊரில் பிறந்தார். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம், சாரங்கம் என்னும் வில்லின் அவதாரமாக கருதப்பெறுகின்றார். பெரிய திருமொழி, திருக்குறுங்கு தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழிக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் ஆகிய நூல்களை எல்லாம் அவர் இயற்றியிருக்கின்றார். இந்த சிறிய திருமடல் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கும் பெண்கள் மடல் ஏறுதல் பற்றி அவர் கூறியிருப்பார்ப்ப. சரிங்களா? நம்ம தேர்வுல வந்து இந்த மாதிரியான வினாக்கள்லாம் இடம்பெறும், பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நம்மாழ்வார், வேளாளர் சார்ந்தவர், திருநகரியில் பிறந்தார். வைகாசி மாதம் சேனை முதலியார் என்கின்ற நித்திய சூரியன் அம்சமாக கருதப்பெறுகின்றார். இவர் எழுதிய நூல்கள் திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி. அடுத்ததாக மதுரகவி ஆழ்வார். இவர் அந்தணர், திருக்கோளில் பிறந்தார். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம், திருப்பதிகம் பாடியிருக்கின்றார். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வினாக்கள் வந்து இந்த மாதிரியான நட்சத்திரம் இதெல்லாம் கேட்பாங்க. ஏமா இப்ப நம்ம கடந்த தேர்வுல கூட கேட்டிருந்தாங்க, இந்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரியான வினாக்கள் அமையும். அதே சமயத்தில் இவர்கள் பாடிய நூல்களின் குறிப்பு, உதாரணமாக ஆண்டாள் பாடிய நாச்சியார் திருமொழி, திருப்பாவை என்பவை பள்ளமடை எனப்படுகின்றன. அப்ப வினா அதற்கேற்றவாறு அமையும். அதே மாதிரி இறைவனுடைய அவதாரமாக வனமாலையாக கருதப்பெறும் ஆழ்வார் யார் என்றும் வினா அமையலாம். அதே சமயம் சிற்றரசராக இருந்து பிறருக்கு தானம் செய்தவர், அடியவர்களுக்கு தொண்டு செய்வதற்காக, அவர்களுக்கு உணவு செய்வதற்காக என்ன மாதிரி எல்லாம் அவர் செய்தார் அப்படிங்கிற வினாவும் அமையும். திருமங்கை ஆழ்வார். சரிங்களா? அதே போன்று கதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, ராமாயண கதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது படைகளை கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ச்சி வசப்பட்டு அவர் கூறியதாக. அப்ப சேர மன்னராக இருந்தவர் யார் அப்படின்னாக்கும் குலசேகர ஆழ்வார். அந்த அளவுக்கு அந்த கதையினும் இறைவனுடைய அந்த சிந்தனையில் மூழ்கி இருக்கின்ற அந்த ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். சரிங்களா? ஆக வினாக்கள் இந்த மாதிரி எல்லாம் அமையும். இப்ப இங்க ஏற்கனவே நம்ம வந்து பன்னிரு ஆழ்வார் பற்றி ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம பார்த்திருக்கின்றோம். அதாவது அவர்கள் எழுதிய நூல்கள், அது பற்றிய சிறு குறிப்பு என்று பார்த்திருக்கின்றோம். இப்ப கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் பார்த்தோம்னா அவை எந்த பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றன, அதாவது இந்த பன்னிரு ஆழ்வார்கள் எழுதிய நூல்கள் 4 வகையான பிரிவுகளில் அதில் எந்த பிரிவில் இவர்களுடைய நூல்கள் அடக்கப்பட்டிருக்கின்றன என்று நாம் பார்த்தோம். அதே சமயத்துல வந்து இவர்கள் எழுதிய நூல்கள் வந்து 4000 திவ்ய பிரபந்தம் என்று கூறினாலும் 4000 பாடல்கள் உள்ளனவா என்பது பற்றி ஒரு ஆய்வோடு ஒரு பதிவும் நம்ம போட்டிருக்கோம். இந்த பதிவுகள்லாம் இதனோடு நான் இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.